ஜெய் ஸ்ரீராம். நான் இது வரைக்கும் இந்த சேனல்ல ஏகப்பட்ட கண்டென்ட்கள் பண்ணியிருக்கேன். ஆனா நான் பண்ணதுலயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட்னா அது இதுதான். நம்முடைய பாரத தேசம் எப்பேற்பட்ட சதி வலையில சிக்கியிருக்கு. நம்முடைய நாட்டை அழிக்கிறதுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்கானுங்க. நாட்டுக்குள்ளேயும் சரி, நாட்டுக்கு வெளியும் சரி, அத்தனை குள்ள நெறிகள் குழி பறிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. அத்தனை தடைகளை தாண்டியும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்படி வேலை பார்க்கறாரு, நம்முடைய இன்டெலிஜென்ஸ் எப்படி அவங்களுடைய கண்ணுல விளக்கண்ணியை ஊத்திக்கிட்டு தூங்காம கொள்ளாம நம்முடைய நாட்டை பாதுகாக்கிறாங்க, நம்ம நாட்டிற்கும் பாரத பிரதமருக்கும் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் அதெல்லாம் பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நான் இந்த வீடியோல சொல்ல போற விஷயங்கள் ஏதோ ஹாலிவுட் திரைப்படங்கள்ல வரக்கூடிய ரியல் ஸ்டோரிஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது நடந்த, நடக்கிற, நடக்க போற சம்பவங்கள் தான்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு வந்துருங்களேன்.
कल रात ही मैं जापान और चीन की यात्रा करके वापस लौटा हूं। आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
அதாவது நம்முடைய மோடிஜி என்ன சொல்றாருன்னா, நேத்து நைட்டு தான் நான் ஜப்பான் மற்றும் சைனா ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த நேரத்துல அங்கிருந்த மக்கள் எல்லாருமே பயங்கரமா கைத்தட்டி ஆரவாரம்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நம்முடைய மோடிஜி ஒரு கேள்வி கேட்பாரு, ஒரு விஷயத்த சொல்வாரு அந்த மக்களை பார்த்து. என்ன சொல்வாருன்னா, நீங்க ஏன் கை தட்டுறீங்க, நீங்க ஏன் ஆரவாரம் பண்றீங்க, நான் அங்க போனதுக்கு கை தட்டுறீங்களா, இல்லைன்னா திரும்ப வந்ததுக்கு கை தட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்பாரு. அத அவரு சிரிச்சுக்கிட்டே வேற சொல்வாரு. அதனால அங்கிருந்த மக்களும் சிரிப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்தது போன மாசம், ஓகேங்களா, ஆகஸ்ட் மாசம் இறுதியில செப்டம்பர் மாசம் ஆரம்பத்துலதான் இது எல்லாமே நடந்தது. இந்த வீடியோவை அப்போ பார்க்கும்போது பெருசா எதுவும் தோணவே இல்லை. மனுஷன் எப்பொழுதும் போல மக்களிடத்துல பேசும்பொழுது சிரிச்சு சந்தோஷமா இதை மாதிரி ஜாலியா பேசுறாரு அப்படின்ற மாதிரிதான் நினைச்சேன். பட் இப்போ இந்த பேச்சுகளுக்கு பின்னாடி நடந்த நிகழ்வுகள், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி வேலைகள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையாலேயே ஈரக்கோலைய நடுங்குது. என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒருவேளை ஏதாச்சும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்ததுன்னா இந்நேரத்துக்கு நம்ம நாடு என்ன ஆயிருக்கும்னே சொல்ல முடியாது. இந்த மனுஷன் மனசுக்குள்ள அவ்வளோ விஷயத்த மறைச்சு வச்சுக்கிட்டு பெருசா அதை எதுவுமே எக்ஸ்போஸ் பண்ணாம எப்படிதான் இந்த மனுஷன் அந்த இடத்துல நின்று பேசும்பொழுது சிரிக்கிறாரோ உண்மையிலேயே புரியல. எப்படி இந்த மனுஷனால இப்படி எல்லாம் இருக்க முடியுதுன்னே புரியல. இவ்வளவு தூவம் போட வேண்டிய அவசியம் என்ன, அப்படி அங்க என்னதான்ப்பா நடந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆக்சுவலா நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அந்த ஒரு ட்ரிப்புக்கு போயிருந்தார் பாருங்க. அந்த இடத்துல மோடியை போடுறதுக்கான பிளான் நடந்திருக்கு, அதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கு. இந்த மனுஷனை விட்டா நமக்கு பெரும் ஆபத்துன்னு சொல்லி பாரத பிரதமர் மோடியை காலி பண்ண ஸ்கெட்ச் போட்டிருக்கானுங்க. பிரதமர் மோடியை கொல்றதுக்காக சர்வதேச அளவுல சதிகள் நடந்திருக்கு. மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதா அப்படின்னா அதான் கிடையாது. மோடி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்பொழுது கூட ஏகப்பட்ட கொலை முயற்சிகள் நடந்திருக்கு.
Modiயை கொல்ல முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு இல்லையா, இது புதுசு கிடையாது. நீங்க செய்திகள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அதுக்கு முன்னாடியில இருந்து இது மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். சோ அப்போத்திலிருந்து இது மாதிரியான கொலை முயற்சிகள் செய்திகள் வந்துட்டே இருக்குன்னா இப்ப வர்றதுல பெரிய ஆச்சரியம் இல்ல தானே? இந்த விஷயத்த மட்டும் ஏன் இவ்வளவு பெருசா பேசுற அப்படின்ற மாதிரியான கேள்வியை நீங்க கேட்பீங்க. அப்போ நடந்த அந்த நிகழ்வுகளுக்கும் இப்போ நடந்த இந்த ஒரு நிகழ்வுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் திரும்ப உயிரோட வந்ததே பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா இவனுங்க அந்த அளவு ஸ்கெட்ச் போட்டிருக்கானுங்க, மோதியை காலி பண்ணணும்னு அப்படி ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்திருக்கானுங்க. மோடி உயிரோட நாட்டுக்கு திரும்பினதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு சின்னதா சொல்றேன். இப்போ மோடி அவர்கள் கிட்ட அவங்களுடைய செக்யூரிட்டிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் இவங்கெல்லாம் வந்து சார் உங்களுக்கு த்ரெட் இருக்கு, ஸோ நீங்க அந்த இடத்துக்கு போகாதீங்க, அவ்வளவு நேரம் அங்க இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மோடி என்ன பண்ணுவாருன்னா, நான் வரேன், நான் அந்த இடத்துக்கு போறேன், அப்படி அவனுங்க என்னத்தை புடுங்கிடுறாங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் போவாரு. அவர் என்ன அங்க செய்ய வேண்டியது இருக்கோ அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் வருவாரு. இத மாதிரியான தைரியம் இருக்கு இல்லையா, இது நம்முடைய மோடி பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா அவரை சுத்தி எஸ்பிஜி கமாண்டர்கள் இருக்கும் பொழுது வந்த தைரியம் கிடையாது. When he was a R S S காரியகர்த்தா அப்போத்திலிருந்து இந்த மனுஷன் இப்படிதான். காஷ்மீர்ல லால் சவுக்ல தேசிய கொடியை ஏத்துனா நான் உன்னை கொல்லுவேன்னு தீவிரவாதிகள் மிரட்டல் விடுத்தானுங்க. அந்த இடத்துல நின்னு அந்த இடத்துல நின்னு இத்தனைக்கும் அந்த நேரத்துல பிரதமர் மோடி அவர்கள் பெருசா எந்த ஒரு பவர்லையும் கிடையாது. எந்த ஒரு பவர்லையும் இல்லாத அந்த நேரத்திலேயே நான் வரண்டா, நான் வந்து தேசிய கொடியை ஏத்துறேன்டான்னு சொல்லி அங்க ஏத்துன மனுஷன் தான் மோடி.
लाल चौक में पोस्टर्स लगाए, दीवारों पे लिखा है, जिसने अपनी मां का दूध पिया हो वो श्रीनगर के लाल चौक में आए, आकर के भारत का तिरंगा झंडा फहराए, और अगर वो जिंदा वापस जाएगा तो आतंकवादी उसे इनाम देंगे। आतंकवादी कान खोल करके सुन ले, छब्बीस जनवरी को परसों, अब चंद घंटे बाकी हैं, लाल चौक में फैसला हो जाएगा किसने अपनी मां का दूध पिया।
இன்னொரு சின்ன இன்சிடென்ட்டை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். கண்டிப்பா நீங்க யாரும் அதை மறந்துருக்க மாட்டீங்க. இப்பதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்முடைய பிரதமருடைய கான்வாயை பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஞாபகம் இருக்கா? விவசாயிகள் போராட்டம்னு சொல்லி பிரதமர் கான்வாயை பிளாக் பண்ணியிருந்தானுங்க. அந்த ஒரு விஷயமும் பிரதமர் மோடியை காலி பண்றதுக்காக அவனுங்க போட்ட ஸ்கெட்ச் தான். சரி, அந்த விஷயங்கள் எல்லாமே ஓரமா இருக்கட்டும். நாம அப்புறமா இன்னொரு நாள் அது குறித்தெல்லாம் இது வரைக்கும் நடந்த விஷயங்களை குறித்தெல்லாம் தெளிவா பார்க்கலாம். இப்போ நாம இந்த கரண்ட் சினாரியோ பத்தி பார்க்கலாம். பிரதமர் மோடியை கொலை பண்ணணும் அப்படின்ற சதிவலையில யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க, பிரதமர் மோடியை கொல்றதுக்காக எந்த அசாசினேட்டை இறக்கியிருக்கானுங்க, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய ரா நம்முடைய ரா இருக்கு இல்லையா, இன்டெலிஜென்ஸ், இவங்க என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க, பிரதமர் மோடிக்கு இப்பேற்பட்ட ஆபத்து இருக்கு, அவருடைய உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு? இப்படி மோடியை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே எதிரிகளா இருக்காங்க, துரோகிகளா இருக்காங்கன்னா பிரதமர் மோடிக்கு இருக்கக்கூடிய உண்மையான நண்பர்கள் தான் யாரு, அவர் யாரை தான் நம்புவாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வரும் இல்லையா? அது பத்திலாம் நாம இப்போ கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். நம்ம நாட்டினுடைய அண்டை நாடான பங்களாதேஷ்ல தாக்கா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த தாக்கால அமெரிக்காவை சேர்ந்த முன்னாள் special force officer Terence Arvell Jackson அப்படிங்கிறவன் அவன் தங்கியிருந்த ரூம்ல ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி மர்மமான முறையில இறந்து கிடந்தான். இவனை போட்டு தள்ளினது யாரு, இவன் இறப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி வேலைகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த சினாரியோல இந்தியாவுடைய உளவுத்துறை மற்றும் ரஷ்யாவுடைய உளவுத்துறை இவங்க ரெண்டு பேருமே டாக் டீம் போட்டு வேலை பார்த்திருக்காங்க. சரி, அமெரிக்காவை சேர்ந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆபீசரான இந்த டெரன்ஸை யார் கொலை பண்ணா, ஏன் கொலை பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆக்சுவலா இந்த டெரன்ஸ் இருக்கா இல்லையா, இவன் தான் நம்ம மோடியை காலி பண்றதுக்கு வந்தவன். இவனை தான் இப்ப போட்டு தள்ளியிருக்காங்க. யார் போட்டு தள்ளினா, எப்படி போட்டு தள்ளினாங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரகசியமாவே இருக்கு. ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணு மற்றும் செப்டம்பர் ஒண்ணு இந்த நாட்கள்ல நம்முடைய மோடி அவர்கள் சைனால இருந்தாரு. அங்க நடந்த எஸ்சிஓ மீட்டிங்கை அட்டன் பண்றதுக்காக நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் போயிருந்தாரு. அந்த நேரத்துலதான் இவன் பங்களாதேஷ்ல கொலை பண்ணப்பட்டிருக்கா, செத்து போயிருக்கான். எஸ்சிஓ மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவுடைய அதிபர் திரு புட்டின் அவர்கள், அப்புறம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே புதின் அவருடைய கார்ல போயிருக்காங்க, டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த டிராவலிங் டைம்ல புதின் அவர்கள் மோடி கிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. என்ன மாதிரி நிறைய தேசியவாதிகளுக்கு ரஷ்யா மற்றும் இஸ்ரேலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா, ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் இவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இன்டெலிஜென்ஸை அவங்க அவங்களுடைய நாட்டின் பாதுகாப்புக்காக மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க, நம்மை நாட்டை பாதுகாக்கவும் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம நாட்டிற்கு மிகப்பெரிய அளவுல ஏதாச்சும் ஆபத்து இருக்குன்னா உடனடியாக அந்த விஷயத்த நம்ம நாட்டுக்கிட்ட சொல்லிடுவாங்க, கான்டாக்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நாட்டுக்கு வெளியே இப்படிப்பட்ட சதி வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, ஸோ பார்த்து சுதானமா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணிடுவாங்க. ஒரு படி மேல மொசாத இஸ்ரேலை ஏன் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா, இத மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை சொன்னதோட நிறுத்திக்காம அதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கணுமா, உங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் தேவைப்படுதா, நாங்க ஏதாச்சும் டெக்னிக்கலி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்டு ஹெல்ப்பும் பண்ணுவாங்க, பண்ணியிருக்காங்க. ரஷ்யால இருக்கு பாருங்க, நாம உதவி கேட்கலனாலும் அவன் வந்து நிப்பான், இந்தியாவுக்கு ஆதரவாக வந்து நிப்பான். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் வர்றது ரஷ்யாவும் இஸ்ரேலும் தான். அதனாலதான் என்ன மாதிரி பல தேசியவாதிகளுக்கு இஸ்ரேல்னா ரொம்ப பிடிக்கும், ரஷ்யானா ரொம்ப பிடிக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட், நம்முடைய இன்டெலிஜென்ஸ் ரா இருக்கு இல்லையா, ராவும் இஸ்ரேலுடைய மொசாத்து, ரஷ்யாவுடைய இன்டெலிஜென்ஸ் இவங்க எல்லாருமே கொலாப் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. ராணுவ பயிற்சிகள்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை இவங்க எல்லாருமே கொலாப் பண்ணி வேலை பார்ப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லுவாங்க, அவங்க கிட்ட இருக்கிற விஷயத்த இவங்க கிட்ட சொல்லுவாங்க, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. Okay, back to the content. நம்முடைய புட்டின் அவர்கள் அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் உடைய அறிக்கைகளை நம்முடைய மோடி கிட்ட சொல்லியிருக்காரு. பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. புட்டின், மோடி இவங்க ரெண்டு பேருமே கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இவன் பங்களாதேஷ்ல செத்து போட்டான். ஓகேங்களா? மோடியை கொல்ல வந்த அந்த கொலை முயற்சியில ஈடுபட்ட அந்த சதி வேலைகள்ல ஈடுபட்ட டெரன்ஸ் அப்படின்றவன் செத்து போட்டான். அவன் எப்படி செத்தான், அவன் சாவுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத புத்தின்னு மோடி கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லியிருந்தாரு. அந்த டெரன்ஸை போட்டது யாரு, ஏன் போட்டாங்க, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்போ கான்ஸ்பிரசி மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டே இருக்கு. பட் என்னால அடிச்சு சொல்ல முடியும், அவனை போட்டது கண்டிப்பா அன்னவுன் கன்மேனா தான் இருப்பாரு. நம்ம நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம், அன்னவுன் கன்மேன் பண்ற சம்பவங்கள் எப்பேற்பட்ட சம்பவங்கள்னு. உலக நாடுகள்ல எங்க இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிராகவோ இந்தியாவை அழிக்கிற நினைக்கிற சதி வேலைகளை ஈடுபடுறவனாகவோ இருந்தாங்கன்னா போட்டுருவாங்க, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவன் பங்களாதேஷ்ல இருந்தாலும் சரி, பாகிஸ்தான்ல இருந்தாலும் சரி, கனடால இருந்தாலும் சரி, ஈவன் அமெரிக்கால இருந்தாலும் சரி, அவ எங்க நாட்டிற்கு எதிராக இருக்கானா அன்னோன் கன்மேன் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாரு. இந்த டெரன்ஸ் அமெரிக்கா ராணுவத்துல இருந்திருக்கான். இருபது வருஷத்துக்கு மேல அவன் அமெரிக்கா ராணுவத்துல இருந்திருக்கான். பல உலக நாடுகள்ல இவன் சண்டையும் போட்டிருக்கான். இவன் பங்களாதேஷ்க்கு வந்ததுக்கான ரீசன் இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு பிசினஸ் ட்ரிப், இவன் பிசினஸ்க்காக வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் உண்மையாலேயே அதுதான் காரணமானா கிடையாது. அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் எப்படி பங்களாதேஷை நாசமாக்கிடுச்சு அப்படின்றத நாம பார்த்திருந்தோம். மிச்ச சொச்ச இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுக்காகவும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை முடிக்கிறதுக்காகவும் தான் இவ வந்ததா சொல்றாங்க. பல விஷயம் தெரிந்த நம்ம நாட்டுல இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. இவனை அமெரிக்காவுடைய சிஐஏ தான் அனுப்பியிருக்கு. பங்களாதேஷ்ல நடந்த மாதிரியே இந்தியாவிலும் ஏதாச்சும் நடக்க முடியுமான்னு பாக்குறதுக்காக அனுப்பியிருக்காங்க. நம்முடைய பிரதமர் மோடியை கொல்ல அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப வந்துட்டே இருக்கு. பட் இந்த விஷயங்கள் எதுவுமே வெரிஃபை பண்ணப்படலை. இது எல்லாமே அன்வெரிஃபைடு நியூஸ் தான். உண்மையான விஷயமா இருந்தா கூட இதை அன்வெரிஃபைடு நியூஸ் தான் சொல்லுவாங்க. வேற வழி இல்ல, சொல்லிதான் ஆகணும். ஏன்னா சர்வதேச அரசியல் இப்போ அப்படிதான் இருக்கு. ஆல்ரெடி அமெரிக்காவுடைய பெயர் எப்படி கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ இது மாதிரியான விஷயங்கள் வெளியே வந்ததுன்னா கண்டிப்பா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்படும். அதனால இப்படிதான் சொல்லுவாங்க, அன்வெரிஃபைடு நியூஸ் தான் சொல்லுவாங்க. நார்த் ஈஸ்ட்னு ஒரு நியூஸ் ஏஜென்சி இருக்கு. அவனுங்க ஒரு படி மேல போயிட்டு இந்த டெரன்ஸ் இன்னும் சாகலைங்க, அவர் யாரும் கொலை பண்ணலைங்க, அவர் இப்போ அமெரிக்கால தாங்க இருக்காரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நீங்க சொல்றது உண்மைன்னு நாங்க நம்புறோம். எப்படி நீங்க இந்த ஒரு ஆர்டிகலை எழுதுனீங்களோ அதே மாதிரி அவனை வச்சு ஒரு இன்டர்வியூ எடுங்களேன், லைவ்ல ஒரு இன்டர்வியூ எடுங்களேன், அப்ப நாங்க நம்புறோம். நீங்க ப்ரூஃபா எடுத்து நீங்க காமிச்சீங்கன்னா நாங்க கண்டிப்பா அதை நம்புறோம். இந்த நார்த் ஈஸ்ட் நியூஸ் ஏஜென்சி இப்பேற்பட்ட ஒரு செய்தியை வெளியிட்டதுக்கு அப்புறமா, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அமெரிக்கா ராணுவ லெப்டினன்ட் கர்னல் அல்லி ஸ்காட் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யோ நீ போடுற இந்த செய்தி அவதூறு செய்தி, பொய் செய்தி, ஒழுங்கா அந்த செய்தியை திருத்து, இல்லைன்னா அதனுடைய விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். அமெரிக்க ராணுவம் குறித்தான செய்திகளை குறித்து நீங்க செய்தியா போடுறதுக்கு முன்னாடி வெரிஃபை பண்ணி போடணும், எங்களுடைய அனுமதி இல்லாம எங்களை பத்தின செய்திகளை நீ போடக்கூடாது அப்படின்ற மாதிரி காட்டமாவே பேசியிருக்காரு. அந்த நியூஸ் ஏஜென்சி மீது ஏறு ஏறுன்னு ஏறி இருக்காரு. இப்ப நம்ம பார்த்த இந்த விஷயங்கள், இந்த என்டையர் சினாரியோ இருக்கு இல்லையா, இது எதுவுமே உறுதிப்படுத்தப்படலை. உறுதிப்படுத்தப்பட்டாலும் அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே கிளாசிஃபைடு டாக்குமெண்டா தான் இருக்கும். கடைசியாக லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒரு பிரதமர் இருந்தாரு தெரியும்ல, அவர் எப்படி இறந்தாரு, அவருடைய இறப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, இது குறித்தான செய்திகள் யாருக்காச்சும் தெரியுமா? லால் பகதூர் சாஸ்திரி இறந்த மாதிரியே ஏகப்பட்ட ஏகப்பட்ட பாஜக தலைவர்கள் இறந்து போயிருக்காங்க. மர்மமான முறையில, ரொம்ப கொடூரமான முறையில இறந்து போயிருக்காங்க. லால் பகதூர் சாஸ்திரி எங்க இறந்தாரு தெரியுமா? உஸ்பெகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தஷ்கண்ட்ல தான். அந்த நேரத்துல ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆரா இருந்துச்சு. அந்த நேரத்துல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவருடைய இறப்பு மர்மமான முறையில இருக்கு, அவருடைய உடல்ல ஏகப்பட்ட வெட்டு காயங்கள் இருக்கு, அவருடைய உடல் நீல நிறமா மாறி போயிருக்கு, சோ இவருடைய உடலை நீங்க பிரேத பரிசோதனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துல இந்திரா காந்தி அவர்கள் அந்த விஷயம்லாம் பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்லி தவிர்த்துட்டாங்க. இந்திரா காந்தி அந்த விஷயத்தெல்லாம் ஏத்துக்கவே இல்லை, பிரேத பரிசோதனை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசி வரைக்கும் செய்யவே இல்லை. நேரு இறந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ் உடைய தலைவராகவும் இந்த பாரத தேசத்தின் இரண்டாவது பிரதமராகவும் இருந்தவர் தான் லால் பகதூர் சாஸ்திரி. அவர் மர்மமான முறையில இறந்து போயிருக்காரு. அவருடைய உடலை பிரேத பரிசோதனை பண்ணணும், அவருடைய இறப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை நாம ஆராயணும், கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஸ்டெப்பையும் இந்திரா காந்தி எடுக்கல, காங்கிரஸ் எடுக்கவே இல்லை. ஓகே, லால் பகதூர் சாஸ்திரி இறந்துட்டாரு. அவரை மர்மமான முறையில கொலை பண்ணிட்டாங்க. அந்த நிகழ்வுகளுக்கு அப்புறமா காங்கிரஸ் கட்சி யாருடைய கைக்கு போச்சு? அடுத்த பிரதமராக யார் வந்தாங்க? நாம நம்முடைய பாட புத்தகங்கள்ல படிக்கக்கூடிய வரலாறுகள், வரலாற்று நிகழ்வுகள் அது எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் புனையப்பட்டதுதான். ஒண்ணு புனையப்பட்டதா இருக்கும், அப்படி இல்லைன்னா போலி வரலாற்று பதிவுகளா இருக்கும். சுபாஷ் சந்திர போஸை தொட்டு பல மரணங்கள், பல நிகழ்வுகள் எல்லாமே மர்மமா தான் இருக்கு. ஏன் இவ்வளவு மர்மமா இருக்கு, ஏன் எல்லாத்தையுமே மறைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. அந்த காரணங்களை கொஞ்சம் தேடுங்க. நீங்க தேடும் போது அங்க ரெண்டு கட்சிகள் சப்பளங்கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஒண்ணு காங்கிரஸ், இன்னொன்னு கம்யூனிஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் ஏன் நம்ம நாட்டினுடைய வரலாறை நம்ம நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க? ஏன் எல்லாத்தையுமே மூடி மறைக்கிறாங்க? ஏன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து போலியான தலைவர்களை உருவாக்குறாங்க? இவங்க தான் உண்மையான சுதந்திர போராட்ட வீரர், இவர் தான் இந்த தேசத்துடைய தந்தை, இவங்க தான் எல்லா விஷயத்தையும் பண்ணாங்க, இவங்க தான் நேர்மையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் அப்படின்ற மாதிரியான போலியான விஷயங்களை ஏன் இவங்க பரப்புறாங்க? இந்த காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இது மாதிரி செய்ய வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கொஞ்சம் நீங்களே கேட்டு பாருங்க. முடிஞ்சா கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க, உங்களுக்கே அதுக்கான விடைகள் கிடைக்கும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.